தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தோட படப்பிடிப்பு தளத்துல ஒரு பெரிய பஞ்சாயத்தே நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் பரவ ஆரம்பிச்சிருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். தளபதியோட கடைசி படமான தளபதி சிக்ஸ்டி நைன் படத்துல எக்கச்சக்கமான பிரபலங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. கடந்த ரெண்டு மாசமா இந்த படத்தோட படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருக்கு. சோ இந்த படத்துல தளபதிக்கு ஜோடியா பூஜா ஹெக்டே நடிக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச நியூஸ் தான். இவங்க ஆல்ரெடி தளபதியோட பீஸ்ட் படத்துல நடிச்சிருந்தாங்க. இப்போ மறுபடியும் தளபதி கூட ஜோடியா கமிட் ஆயிருக்காங்க. இன்னொரு பக்கம் மமிதா பைஜுவும் ஒரு முக்கியமான கேரக்டர்ல நடிக்கிறதுக்கு தளபதி சிக்ஸ்டி நைன் படத்துல கமிட் ஆயிருக்காங்க. பிரேமலு படம் மூலமா ஒரு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளத்தை மமிதா பைஜு வச்சிருக்காங்க அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. சோ இவங்க தளபதி சிக்ஸ்டி நைன் படத்துல தளபதிக்கு மகள் அல்லது தங்கை கேரக்டர்ல நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வெளியில வந்திருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தோட படப்பிடிப்பு தளத்துல ஒரு மிகப்பெரிய பஞ்சாயத்து நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் பரவ ஆரம்பிச்சிருக்கு. அதாவது தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தோட ஹீரோயினி பூஜா ஹெக்டேவுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்காம மமிதா பைஜு கேரக்டருக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து டைரக்டர் ஹெச் வினோத் காட்சிகளை படமாக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. சோ இதனால பூஜா ஹெக்டே பயங்கர கடுப்புல இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. சோ இப்படி ஒரு பஞ்சாயத்து தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தோட படப்பிடிப்பு தளத்துல போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் பாத்தீங்கன்னா பரவ ஆரம்பிச்சிருக்கு. பட் இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்ட்டு தெரியல. ஏன் அப்படின்னா படத்தோட ஹீரோயினிக்கு கண்டிப்பா படத்தோட ஃபுல் ஸ்டோரியை சொல்லியிருப்பாங்க. சோ கதையை கேட்கும் போது எந்த கேரக்டருக்கு அவங்க அதிகமான முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு அப்பவே தெரிஞ்சிருக்கும். அது எல்லாமே தெரிஞ்சுதான் அவங்க படத்துல கமிட் ஆயிருப்பாங்க. சோ இப்போ இப்படி ஒரு நியூஸ் பரவுறது எனக்கு தெரிஞ்சு உண்மையா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.